Hi everyone, welcome back to Banu Samee's Kitchen. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான halwa recipe தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீட்டில் துவரம் பருப்பு இருந்துச்சுன்னா இதை நீங்கள் பத்து நிமிஷத்துலேயே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்ததுன்னா இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு குக்கரை எடுத்துக்கோங்க. இதில் அரைக்கப்பளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் துவரம் பருப்பு அளந்தீங்களோ கடைசி வரைக்கும் அதே கப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி அளக்கிறது எல்லாமே. இதை ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு இந்த தண்ணியை முழுசாக வடிகட்டிட்டு புது தண்ணி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பருப்பு மூழ்கிற அளவுக்கு சேர்த்தா போதும். குக்கர் மூடியை போட்டு நாலு விசில் மிதமான சூட்டில் வச்சுருங்க. நாலு விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், பருப்பு நல்லா குழஞ்சிருக்கும். சப்போஸ் பருப்பு குழையில அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி கூட எடுத்துகிட்டு வந்துடலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு பாதாம் சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நீங்கள் முந்திரி பருப்பு மட்டுமே சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. தட்டுக்கு மாற்றி இது எல்லாத்தையும் ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கடாயில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நெய் இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்தா போதுமானது. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நார்மல் உப்புமா ரவையும் சேர்த்துட்டு மிதமான சூட்டில் இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நீங்கள் வறுக்க வறுக்க நல்லா நுரையாக வருங்க. அதுதான் கரெக்டு கன்சிஸ்டன்சி. நெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்து இதை நீங்கள் வறுத்துக்கணும். இந்த மாதிரி நுர நுரையாக ஆனதுக்கப்புறம் தான் நாம் வந்து இதில் பருப்பை சேர்க்கணுங்க. அதுக்கு முன்னாடியே சேர்க்கக்கூடாது. அடுப்பு தீயை மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம வச்சுருந்த பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. இதில் நாம் கால் கப்பு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. டோட்டலாக இதுக்கு கால் கப் அளவுக்கு நெய் தாங்க தேவைப்படும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. டைம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷமுமே கரெக்டாக இருக்கும். ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே வரும். இப்போ நாம் இதில் கொஞ்சமாக சுடு தண்ணியில் குங்குமப்பூவை கலந்து நான் சேர்த்துருக்கேன். இது வந்து கலர் கொடுக்குங்க. நீங்கள் குங்குமப்பூவுக்கு பதில் நீங்கள் கலர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் இதை கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரும். கடாயிலேருந்து நல்லா திரண்டு வரும். அதுவே இதுதான் கரெக்டு கன்சிஸ்டன்சி. நல்லா இது நல்லா குக்கான பிறகு தாங்க நாம் வந்து சர்க்கரையை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்துடக்கூடாது. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் இதில் நாம் கிட்டத்தட்ட ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரையை இதில் சேர்த்துக்கோங்க.
எந்த கப்பில் துவரம் பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் தாங்க சர்க்கரையும் அளந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இது கொஞ்சம் லூஸான பதத்துக்கு வருங்க. ஏன்னா சர்க்கரைலாம் சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து எந்த கலருமே சேர்க்கல. இந்த கலர் வந்து குங்குமப்பூவுடைய கலர் தான். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்த நெய் வந்து அப்படியே திரண்டு வந்துக்கிட்டே இருக்கும். சைடுலேருந்து நமக்கு நெய் வந்து அப்படியே வரும். இப்போ எடுத்து இந்த மாதிரி விட்டிங்கன்னா ஒரு ரிப்பன் ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டு கன்சிஸ்டன்சி. கடைசியாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், நாம் வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் போலிலாம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்டஃபிங்கை யூஸ் பண்ணி கூட நீங்கள் போலிலாம் செய்யலாங்க. ஆனால் போலி செய்யும் போது இந்த முந்திரி பருப்பு எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா நமக்கு உருட்டை விடாது. அவ்வளோதாங்க, சூப்பரான துவரம் பருப்பு ஹல்வா ரெடி. இது கரெக்டான பக்குவத்தில் இருக்கான்னு தெரியறதுக்கு கொஞ்சமாக கையில் எடுத்து உருட்டி பாருங்கள். ஒட்டக்கூடாது, பால் மாதிரி வரணும். இதுதான் கரெக்டு கன்சிஸ்டன்சி. அடுப்பை அணைச்சிருங்க. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான துவரம் பருப்பு ஹல்வா பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆயாச்சு. இதே அளவுகளோடு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.